இப்போ அடுத்தாப்புல ஈசாய் அபினதாபை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். அடுத்து இரண்டாவது ஆள். அடுத்து சம்மா வரார். அவரையும் சும்மா இவெல்லாம் சும்மா அப்படின்னு அனுப்பிவிட்டார். போட்டு போட்டு ரிஜெக்ட், தெரிந்து கொள்ளவில்லை. ஈசாய் இப்படி தன் குமாரர் 7 பேரை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, சார் கடந்து போயிட்டாங்களா சார்? 7 பேரையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளலா சார்? ஆமாம், இன்னும் ஒருத்தர் இருக்கான், அவனையும் கூட்டு அவனையும் கடந்து போக பண்ணுவோன்னு சொல்லவே இல்லையே சார் இவர். புரியுதா? 7 பேர் வச்சிருக்கிறாரு, 7 பேரும் கடந்து போக பண்ணால் 7 பேரும் ரிஜெக்டட். அவன் என்ன சொல்லியிருக்கணும்? தீர்க்கதரிசி இன்னும் ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான், அவனையும் கூப்பிட்டு வந்துடட்டா சொல்லியிருக்கணுமா இல்லையா? மறந்துட்டார். பிஸியில் மறந்துட்டார், பிஸி ஷெடியூலில் மறந்துட்டார். ஏன்னா அவர் நினச்சிட்டாரு, சேஷ்ட புத்திரன், மூத்தவன், ரெண்டாவது உள்ளவன், அவன் இங்கே இருக்கும்போது இவன் எப்படி ராஜா அப்படின்னு அப்பா ஒரு தப்பு கணக்கு போட்டார். எத்தனை பேர் புரியுது? உங்கள் அப்பா தப்பு கணக்கு போடலாம், உங்கள் அம்மா தப்பு கணக்கு போடலாம், உங்கள் அண்ணன் தப்பு கணக்கு போடலாம், குடும்பமே தப்பு கணக்கு போடலாம். நான் இருக்கும்போது கர்த்தர் எப்படி இவனை ஆசீர்வதிச்சிருவார்? பெரியவன் இருக்கும்போது எப்படி கர்த்தர் சின்னவன் ஆசீர்வதிச்சிருவார்? சார், யாக்கோபு ஏசா சின்னவனை தான் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். இப்போ இந்த யாக்கோபினுடைய குமாரன் யாரு? பிள்ளைங்க யூதா, யோசேப்பு தான் கடைக்குட்டிக்கு முந்தினவன். கர்த்தர் யார் ஆசீர்வதிச்சார்? யோசேப்பை. சரி, இப்போ யோசேப்பினுடைய பையன் எப்ராஹிம், மனாசே, அதில் இளையனா தான் ஆசீர்வதிச்சார். எத்தனை பேர் புரியுது? தேவனுக்கு தெரியும் யாரை ஆசீர்வதிக்கணும், யாரை எங்கே உயர்த்தணும், யாரை எங்கே நிறுத்தணும். வேதம் சொல்லுதிலே, பரத்திலிருந்து ஒருவனுக்கு ஒன்று கொடுக்கப்படாவிட்டால் ஒருவனும் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அவ்வளோ ஈஸியாக சாதாரணமாக நினச்சிடாதீங்க. கர்த்தர் உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எங்கே இருந்தாலும் தூக்கி எடுத்துருவார். அவர் சின்ன ஆள், பெரிய ஆள், அவர் கருப்பு சிவப்பு கலரு எதையுமே அவர் பார்க்க மாட்டார். சரிங்களா? ஆமாம், அவர் என்ன மாளவிக்காவா? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னு. அவர் இயேசு கிறிஸ்து. அவருக்கு எல்லாம் சம்மந்தமே இல்லாமையாவது பாட்டை எடுத்துறீங்களான்றீங்களா? தோடிச்சு சொன்னேன். ஆமாம், அவர் மனுஷன் நினச்சிங்களா? ஆமாம், அவர் தேவன். ஆமேன். ஆமாம், அவர் உங்களை அப்படிலாம் பார்க்குறதே கிடையாது, பார்ஷாலிட்டிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷல். சொல்லுங்க, அவருக்கு ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷல். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் அவர் பெரியவருங்க, அவர் சர்வ வல்லமை மிக்கவர். அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு 10 ஏக்கர் நிலம், சரிங்களா, 10 பவுன் நகை அப்படின்னு வச்சுக்கிட்டு பிள்ளைகளுக்கு எந்த பிள்ளைக்கு எதை கொடுக்கலாம் அப்படின்னு பங்கு பார்த்து பிரிக்கிறவர் இல்லை. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், உலகமே அவருடையதான். எந்த மனுஷனையும் சொல்லுங்க, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க வச்சிருவார். ஆமாம், அவர் நினைச்சார்னா பூமியில் இருக்கிற அத்தனை பேரையும் அதிபதியாக மாற்றிடுவார்.
எத்தனை பேர் புரியுது? ஆமாம், அவரால் முடியும். அவ்வளோக்குள்ள பொட்டென்ஷியல் இருக்கு அவர்கிட்ட. அதனால் அவர் தான் பெஸ்ட்டு, நம்ம வேஸ்ட்டு நினச்சிடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ட்ராக்கு, ஒரு ரூட்டு, உங்களுக்குன்னு ஒரு பெரிய திட்டம், உங்களுக்குன்னு ஒரு பெரிய சித்தம் உங்களை உயர்த்திட்டு இருக்கிறார்.